என்ஜியோகிராம் இருதய நோயாளிகள் கிழக்கு மாகாணத்திலே மிக அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதனை பரிசிப்பதற்காக என்ஜியோகிராம் செய்வதற்கு முழு கிழக்கு மாகாணத்திலும் எந்த ஒரு வைத்தியசாலையிலுமே அரச வைத்தியசாலைகளில் அந்த வசதி இல்லை. கிழக்கிலே இருக்கின்ற மிகப்பெரிய வைத்தியசாலை மட்டக்களப்பு Batticaloa டீச்சிங் ஹாஸ்பிட்டல், அதில் கூட அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லை. நாங்கள் கிழக்கு மாகாணத்துக்கு சேர்ந்த நோயாளிகள் என்ஜியோகிராம் செய்வதாக இருந்தால் ஜெஃப்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் அனுப்புகிறார்கள். ஜாஃப்னா ஹாஸ்பிட்டல் முழு வடகிழக்குக்கும் செய்ய வேண்டியிருப்பதால் ஒரு மாதத்திற்கு ஒன்லி 8 பேஷண்ட்ஸுக்கு தான் அவர்கள் அந்த என்ஜியோகிராமுக்கு பெர்மிஷன் வழங்குகிறார்கள். அதனால் உண்மையிலேயே ஆயிரக்கணக்கானவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடம் 1.5 வருடம் they have to wait பண்ண வேண்டியிருக்கிறது அந்த என்ஜியோகிராம் செய்வதற்காக. அதற்கிடையிலே பல நோயாளர்கள் பலர் நூற்றுக்கணக்கானவர்கள் மரணித்து போகிறார்கள். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அந்த கிழக்கு மாகாணத்து மக்களுடைய நன்மை கருதி ஒரு என்ஜியோகிராம் செய்வதற்கு தேவையான ஃபெசிலிட்டிஸை கௌரவ பிரதம அமைச்சர்கள் இங்கு இருக்கிறீர்கள், அதற்கான உரிய நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் எங்களும் அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று அந்த வைத்தியசாலை யுனானி டீச்சிங் ஹாஸ்பிட்டலை, இது இலங்கையிலே இருக்கிற ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் அதுதான். யுனானி டீச்சிங் ஹாஸ்பிட்டல் என்று இருக்கின்ற ஒரே ஒரு ஒன்லி ஒன் ஹாஸ்பிட்டல் ஸ்ரீலங்காவில் இருக்கு, அந்த ஹாஸ்பிட்டல் மாத்திரம்தான். ஆனால் அதற்கென்று நாங்கள் அவர்கள் அந்த ஆயுர்வேதிக் டிபார்ட்மெண்ட் கேட்டவுடன் நாங்கள் அதற்கென்று நிரந்தரமான கட்டிடம் கட்டுவதற்கு தேவையான காணியை நகரத்திலேயே மிக பெரிய காணியை நாங்கள் அந்த சுகாதார அமைச்சுக்கு ஒப்படைத்திருக்கிறோம். இன்னும் அந்த வேலைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. உண்மையிலே அது வந்து அந்த சொயில் டெஸ்ட் பண்ணப்பட்டது, அதற்கென்று 20 மில்லியன் ருபீஸ் அலோகேட் பண்ணப்பட்டு சில சில வேலைகள் செய்யப்பட்டாலும் இன்னும் அது அந்த எந்த ஒரு கட்டிட வேலைகளும் ஆரம்பிக்கப்படவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர்கள், கௌரவ பிரதமர் அவர்கள் இதில் உரிய கவனம் எடுத்து இதற்கு நீங்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
அதே போன்று.